Dhoni இனி விளையாடுறது நியாயம் இல்லை. அவர் மாறிட்டு நல்ல ஆளுகளுக்கு கொடுத்து கொஞ்சம் கொடுத்து கொடுத்தா நல்லா இருக்கும்.
ஆர்சிபி வந்துட்டு 18 வருஷமா ஒரு கப்புக்காண்டி வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. நாங்க வந்து கப் அடிச்சுட்டே தான் இருக்கோம். 5 கப் அடிச்சிருக்கோம். நாங்க மறுபடியும் கம்பேக் கொடுப்போம். அவங்கள திரும்ப
என்ன சொல்லணும்னா டோனியை கொஞ்சம் உட்கார வைக்கலாம். மத்ததுக்கு யாருன்னா கொஞ்சம் உள்ள கொண்டு வந்து வேற யாருன்னா கேப்டன்ஷிப் பண்ணி பண்ணலாம்.
லாலிபாப் ஈசாலா கப் லாலிபாப்.
இப்படி அழுவாத விட விட எஸ்ஆர்ஹெச் ப்ரோ நல்லா சூப்பரா ஆடி இருக்காங்க. கம்மின்ஸ் கேப்டன் கம்மிங் வந்து சூப்பரா வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிறாப்ல. வேற மாதிரி சேப்பாக்கத்துல வச்சு செஞ்சுட்டாங்க.
கேவே பாத்துக்கோம். இந்த வருஷம் இல்லைன்னா நான் அடுத்த வருஷம் கப் அடிச்சுக்கலாம்.
யார் சொன்ன ரிட்டையர் ஆகுறாரு? அவர் ரிட்டையர் ஆக மாட்டேன்னு இருக்காரு. கன்ஃபார்மா சொல்லல. அவர் இருக்காரு, ருத்ராஜ் இருக்காரு, பத்திரானா இருக்காங்க, ஜடேஜா
எல்லாரையும் தயார் பண்ணி வச்சிருக்காங்க.
என்ன ப்ரோ, ஒரு தடவை இந்த வருஷம் லாஸ் ஆனா என்ன? ஒரு மேட்ச் எத்தனை மேட்ச் தோத்தா என்ன? நம்மளுக்கு என்ன முடியவா போகுது? இன்னும் இருக்குது, ஜெயிக்கலாம், கண்டிப்பா ஜெயிக்கலாம்.
அடுத்தடுத்து பாத்துக்கிறே வேண்டியதான்.
ஆர்சிபி வந்துட்டு 18 வருஷமா ஒரு கப்புக்காண்டி வந்து போராடிக்கிட்டு இருக்காங்க. நாங்க வந்து கப் அடிச்சுட்டே தான் இருக்கோம். 5 கப் அடிச்சிருக்கோம். நாங்க மறுபடியும் கம்பேக் கொடுப்போம். அவங்கள திரும்ப கம்பேக் கொடுக்க சொல்லுங்க. 18 வருஷமா கம்பேக் கொடுக்குறாங்களா? ஒரு வருஷம் கப் அடிச்சா சரிங்களா? 2 வருஷம் அடிச்சா சரிங்களா? 18 வருஷமா வெயிட்டிங், கப்பே அடிக்கல. ஆனா ட்ரோல் பண்ணக்கூடாது சிஎஸ்கேவை. அதுக்கு நாங்க ஆர்சிபியும் குத்த சொல்லல. ஆனா சில தற்கொலை ஃபேன்ஸை நாங்க சொல்றோம். அதனால என்ன சொல்லலாம் தெரிஞ்சுட்டு
ட்ரூ ட்ரூன்னு சொல்லிட்டு அப்படியே அவங்களே திட்டிக்கிட்டு இருக்காங்கல்ல.
எங்க சிஎஸ்கே சைடு தற்கொலை ஃபேன்ஸ் இருக்காங்க, நாங்க அதை ஒத்துப்போம்.
இருக்காங்க.
தோனி போனா வந்து ஜெயிச்சிருவோம் அப்படிலாம் கிடையாது. அவங்க வந்துட்டு தோனி ரிட்டையர் ஆனா ஜெயிச்சிருவோம்னு சொல்றாங்க. அதெல்லாம் கிடையவே கிடையாது. ஜெயிக்கலாம், டீம் ஒர்க் இருந்தா ஜெயிக்கலாம்.
கண்டிப்பா கம்பேக் நல்லபடியா கொடுப்பாங்க.
நம்ம ரன்ஸ் வந்துட்டு இவ்வளவு கம்மியா நம்ம எடுத்தது கிடையாது. ரன்ஸ் கொஞ்சம் அதிகமா எடுத்திருக்கலாம், அவ்வளவுதான் நமக்கு ஸ்கோர் வந்துட்டு.
ரெண்டு பேட்டிங் பவுலிங் ரெண்டுக்குமே ஸ்ட்ராங் பண்ணலாம். அது கண்டிப்பா சிஎஸ்கே வந்துரும் அடுத்தடுத்த மேட்ச் கண்டிப்பா.
அவங்க எப்படியாச்சும் வின் பண்ணிடுவாங்கன்னு எதிர்பார்த்தது வந்தது. ஆனா இப்படி எல்லாம் வாழலாம் எப்படி? ஒரு சென்னை சூப்பர் கிங்குக்கு எப்படியாச்சும் ஒரு நல்ல பேரை எடுத்து கொடுத்துருவாங்க, மானத்தை காப்பாற்ற நினைச்சு வந்தோம். லாஸ்ட் சினிமா ஸ்டார் இங்கிட்ட அஜித் இருந்தாரு, இங்கிட்ட சிவகார்த்திகேயன் இருந்தாரு. ரெண்டு பேருக்கும் அசிங்கமாயிடுச்சு. என்ன பண்றது? சரி பாப்பா, வெயிட் பண்ணுவோம். இனி அடுத்த காலங்களில் சென்னை சூப்பருக்கு ஒரு மதிப்பு. Dhoni இனி விளையாடுறது நியாயம் இல்லை. அவரை மாறிட்டு நல்ல ஆளுகளுக்கு கொடுத்து கொஞ்சம் கொடுத்து கொடுத்தா நல்லா இருக்கும். தோனியும் பின்ன இவர் நம்மட ஜடேசா அவரெல்லாம் மாறி நிற்கிறது நல்லா தானே. அவங்கள இன்னும் ஃபீல்டிங் சரியில்லைல்ல, வயசாயிடுச்சுல்ல. அதனால இனி சின்ன இளைஞர்களுக்கு கொடுத்து இந்த 17 வயசு பையன் இருக்கான், அவனை மாதிரி போய் நல்ல ஆள் கொடுத்து இன்னும் சென்னை சூப்பருங்க கொஞ்சம் இது கொடுத்தா கொஞ்சம் சூப்பராக இருக்கும். வெயிட் பண்ணும், அவங்க கொடுப்பாங்கிறதுக்கு ஜனங்களுக்கு பின்தாங்கி நிற்கிற மாதிரி ஒரு ஐடியா இப்போ தோணுது.
இப்படி அழுவாத விட விட எஸ்ஆர்ஹெச் ப்ரோ நல்லா சூப்பரா ஆடி இருக்காங்க.
கம்மின்ஸ் கேப்டன் கம்மிங் வந்து சூப்பரா வந்து அரேஞ்ச் பண்ணிக்கிறாப்ல. வேற மாதிரி சேப்பாக்கத்துல வச்சு செஞ்சிட்டாங்க. என்ன ப்ரோ, லாக் ஆயிட்டு தான் இருக்காங்க. ஆனா இருந்தாலும் இதுல ரொம்ப லாக் ப்ரோ. நான் எதிர்பார்த்தோம், இருந்தாலும் வந்து பாவம் பையன் ரொம்ப அழுகுறாப்ல.
ஓகே
அதெல்லாம் வந்து ரொம்ப பொய்யான தகவல் ப்ரோ. அதெல்லாம் யாராலையுமே அந்த மாதிரி தொடர்ந்துலாம் வர முடியாது. ரீல்ஸுக்கு வேணா அது பண்ணலாம், பட் அது நிஜத்துக்கு ஆகாது. அது எஸ்ஆர்ஹெச் தான் ஜெயிக்கும். எஸ்ஆர்ஹெச் இன்னைக்கு வச்சு செய்யணும் முடிவு பண்ணிட்டாங்க, வச்சு செஞ்சுட்டாங்க. SRH best love.
Match வந்து ஒரு இன்ட்ரெஸ்டாக போச்சு. நம்ம கொஞ்சம் ரன் அதிகமாக அடிச்சிருந்தா இந்த மேட்ச் கொஞ்சம் பிடிச்சிருக்கலாம். அதர்வைஸ் போலிங்கு சாம் கரனும் பத்ரினாவும் சொதப்பிட்டாங்க. மற்றபடி எல்லாமே பக்காவாக தான். ஃபீல்டிங்லாம் எல்லாமே சூப்பராக பண்ணாங்க நம்ம சென்னை டீம். மற்ற 3 மேட்சை கம்பேர் பண்ணால் இந்த மேட்ச் இன்னைக்கு ஆடின மேட்ச் வெரி நைஸ், பியூட்டிஃபுல். இதே மாதிரி ஆடினாங்கன்னா அடுத்த லெவலில் ஜெயிக்கலாம். அடுத்த ஒரு தொடர்ந்து ஒரு 5 மேட்ச் ஜெயிக்க வாய்ப்பு இருக்கு. இந்த மாதிரி ஆடணும். பட் பேட்டிங் ரொம்ப ஒஸ்ட் தான், கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணணும் பேட்டிங் மட்டும். ஸ்குவாட்ல மாத்துறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஓப்பனாக சொல்லணும்னா டோனியை கொஞ்சம் உட்கார வைக்கலாம். மற்றதுக்கு யாருன்னா கொஞ்சம் உள்ளே கொண்டு வந்து வேற யாருன்னா கேப்டன்ஷிப் பண்ணி பண்ணலாம். அதர்வைஸ் மற்றபடி எல்லாமே ஓகே தான். எல்லாமே சொல்லுவாங்க எல்லாரும் டோனி டோனி டோனின்னு, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இந்த டோனி, இந்த தீபக் கூட இவங்கெல்லாம் வந்து கடைசியாக தான் ஆடுறாங்க. அப்போ கூட ஸ்கோர் வர மாட்டேங்குது. ஸ்கோர் நம்ம விட்டது எங்கே தெரியுமா? இவங்க 2 பேர்ல தான் அதிகமாக அடிச்சிருக்கணும். நல்ல ரன் வந்திருந்தா தான் அடிச்சு ஜெயிச்சிருக்க முடியும், இல்லைன்னா அடிச்சிருக்க முடியாது. ஜெயிச்சிருவாங்க, 100% ஜெயிப்பாங்க. நீங்க வேணா எழுதிக்கோங்க. இன்னைக்கு அடுத்த வாட்டி நீங்க இதே இன்டர்வியூ எடுக்கும்போது சொல்லுங்க, டோனி இல்லாத மேட்ச் கண்டிப்பா ஜெயிக்கும் பாருங்க.
திருப்பி ஒரு கம்பேக்கோட நெக்ஸ்ட் சீசன்ல பார்க்கலாம். இந்த 2025 சரியில்லை, முடிஞ்சிருச்சு. 2026 பார்க்கலாம். நானும் அந்த நம்பிக்கையில தான் வந்தேன் இன்னைக்கு யாருமே ஜெயிப்பாங்கன்ட்டு. ஏன்னா இன்னைக்கு பார்த்தேன்னு பவர் பிளே வரைக்கும் நல்லா இருந்தது. பவர் பிளே முடிஞ்சோடனே விக்கெட் விழல, அப்படியே கொஞ்சம் மேட்ச் எல்லாம் சேஞ்ச் ஆயிடுச்சு.
எப்பவுமே ஃபர்ஸ்ட் ஹாஃப் பார்த்துட்டு முடிவு பண்ணக்கூடாதுல்ல வந்துட்டு. அடுத்த வருஷம் பார்க்கலாம் வந்துட்டு. இப்ப சிஎஸ்கே வந்து என்ன சொல்றது, இப்ப அந்த அளவுக்கு விளையாடலன்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஆனா 5 சாம்பியன்ஸ் வந்து அந்த 5 சாம்பியன்ஸ் வந்து வாங்கியிருக்கோம் வந்துட்டு. இனிமேவும் வாங்குவோம் வந்துட்டு. வாங்கும் போது மட்டும் சிஎஸ்கே சிஎஸ்கேன்னு சொல்றது கிடையாது, எப்பயுமே சிஎஸ்கே தான் வந்துட்டு. அதனால கண்டிப்பா வந்து சிஎஸ்கே வந்து ஃபுல் ஃபார்ம்ல வரும் அடுத்த வருஷம் வந்து கண்டிப்பா.
ஓகே, கடைசி வரைக்கும் போய் தான் தோட்டாங்க. ஏதாவது ஒரு கேம் தோக்க, ஏதாவது ஒரு சீசன் தோக்கிறது தப்பு இல்லை. 12 பிளேயர்ஸ் போயிருக்கு. இதுக்கப்புறம் என்ன? ஆக்சுவலாக பார்த்தா டீம் ஸ்குவாடு சரியில்லை. அந்த டைம் ரிட்டன்ஷன் பண்ணது சரியில்லை, எல்லாரும் பிளேயர்ஸ் சரியில்லை. பத்திரினா பவுலிங் சுத்தமாக சரியில்லை. போறாரு 7 வைடு 8 வைடு போறாரு. பாலுக்கு பால் 2 பால் 7 வைடு 8 வைடு போறாரு. அவரு நூறு அகமட் 2 நோ பால் போறாரு. இந்த மாதிரி சின்ன சின்ன தப்புனால தான் மேட்ச் போகுது. கெய்க்வாட் இல்லை பேட்டிங்கு. ஸோ இந்த டைம் கண்டிப்பாக லாஸ்ட் பிளேஸ் தான் நமக்கு கன்ஃபார்ம். நெக்ஸ்ட் இயர் கம்பேக் கொடுப்போம், அவ்வளோதான்.
ஆக்சுவலாக இந்த இதில் பார்த்தீங்கன்னா கலீல் அகமட் சூப்பராக போடுறாரு. அவர் வந்து பவர் பிளேல பயங்கரமாக போடுறாரு. அவரை கண்டிப்பாக வச்சுக்கலாம். வேறனா அந்த ஆயுஷ், அவர் பயங்கரமாக பேட்டிங் ஆடுறாரு. அடுத்து இன்னைக்கு பிரீவிஸ் சூப்பராக விளாண்டாரு. இந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல பிளேயர்ஸ், சின்ன சின்ன பிளேயர்ஸ் நல்லா விளையாடுறாங்க. அவங்கள மட்டும் வச்சுட்டு தென் வந்து மூவ் ஆன் ஆகலாம்.